மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். பதினோராம் வகுப்பு உயிரி தாவரவியல் பாடம் ஒன்று உயிரி உலகம். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய ஒரு மதிப்பெண் வினாக்கள், இரண்டு மதிப்பெண் வினாக்களுக்கு உண்டான ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: பின்வருவனவற்றுள் வைரஸ்களை பற்றிய சரியான கூற்று எது? விடை டிஎன்ஏ அல்லது ஆர்என்ஏவை கொண்டுள்ளன. ரெண்டாவது, கிராம் நேர் பாக்டீரியங்களை பற்றிய தவறான கூற்றை கண்டறிக. விடை லிப்போசாக்கரைட்டுகள் கொண்ட செல் சுவர். மூணாவது, ஆர்கிபாக்டீரியம் எது? விடை மெத்தனோபாக்டீரியம். நாலாவது, நீல பசும் பாசிகளோடு தொடர்புடைய சரியான கூற்று எது? விடை நகர்வதற்கான உறுப்புகள் இல்லை. அஞ்சாவது, சரியாக பொருந்திய இணையை கண்டறிக. விடை பாக்டீரியங்கள் நுனி கழலை நோய். ஆறாவது கொஸ்டின், ஹோமியோமிரஸ் மற்றும் ஹெட்டிரோமிரஸ் லைக்கன்களை வேறுபடுத்துக. இதுக்குண்டான ஆன்சர் ஸ்கிரீன்ல தெரியும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், மொனிராவின் சிறப்பு பண்புகளை எழுதுக. பக்கம் எண் பத்து. பத்தாவது பக்கத்துல ஒரு அட்டவணை இருக்கா, அதுல மொனிரான்னு சொல்லிட்டு இருக்கா, அதுக்கு கீழே ஒரு ஆறு பாயிண்ட் இருக்கும். இந்த ஆறு பாயிண்ட் மட்டும் ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். எட்டாவது கொஸ்டின், பயிர் சுழற்சி மற்றும் கலப்பு பயிர் முறைகளில் உழவர்கள் லெகும் வகை தாவரங்களை பயிரிடுவது ஏன்? இந்த கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் ஸ்கிரீன்ல தெரியும், பார்த்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின், ஐம்பெரும் பிரிவு வகைப்பாட்டினை விவாதி, அதன் நிறை குறைகளை பற்றி குறிப்பு சேர்க்கவும். பக்கம் எண் ஒன்பது பத்து. ஒன்பதாவது பக்கத்துல ஐம்பெரும் பிரிவு வகைப்பாடுன்னு இருக்கா, அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு கீழே நிறை குறைகள் இருக்கும், அதுவும் எழுதணும். நெக்ஸ்ட் சேர்க்கப்படவில்லை இது வரைக்கும் எழுதிட்டு அதுக்கு கீழே ஒரு அட்டவணை இருக்கா, இந்த அட்டவணையும் ஒன்பதாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர்.
நெக்ஸ்ட் பத்தாவது கொஸ்டின், லைக்கன்களின் பொது பண்புகளை எழுதுக. பக்கம் எண் முப்பது முப்பத்தி ஒன்று. முப்பதாவது பக்கத்துல லைக்கன்கள் ஹெட்டிங் இருக்கா, அதுக்கு கீழே பாசிகள் மற்றும் பூஞ்சைகளுக்கிடையே அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் இந்த பேஜ்ல இந்த அட்டவணைக்கு கீழே உருவாக்குகின்றன இது வரைக்கும் பத்தாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.